ஹலோ வியூவர்ஸ், நான் உங்களோட லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. உண்மையாகவே நான் டிஆர்பி வந்து ஃபைவே எதிர்பார்த்தேங்க. ஃபோர் பாயிண்ட் ஃபைவ்க்கு மேலே எதிர்பார்த்தேன். ஆனால் த்ரீ பாயிண்ட் செவன் தான் எடுத்திருக்காங்க. ரொம்ப வருத்தம் தான். ஸோ அஞ்சாவது வாரத்திற்கான டிஆர்பியில் அர்பனோட பாயிண்ட்ஸ் வந்து three point seven. Time spend பண்ணி பார்த்தது எப்போதும் போலவே மக்கள் பார்த்துருக்காங்க பதினேழு புள்ளி அஞ்சு மினிட்ஸ் அப்படின்ட்டு. இதில் திங்கட்கிழமை மூன்று புள்ளி நான்கு, செவ்வாய்க்கிழமையும் புதன்கிழமையும் ரெண்டு நாளுமே கொஞ்சம் நிறைய பாயிண்ட் தான், ஃபோர் அப்படின்ட்டு இருக்கிறதுக்கு அவங்க டே அந்த டே. அடுத்து வியாழக்கிழமை த்ரீ பாயிண்ட் எயிட், வெள்ளிக்கிழமை குறைஞ்சிருக்காங்க த்ரீ பாயிண்ட் ஒன். முடிவு குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறது இங்கே கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம். விஜய் காவேரி அவங்க வந்து என்ன சொன்னால் எழுந்திருக்க முடியாமல் பேச முடியாது இருந்ததுக்கே டிஆர்பி குறைஞ்சிருக்குன்னா பிரிஞ்சால் இந்த டூ பாயிண்ட் ஓ நினச்சி யோசிச்சு பார்க்குறேன். பட் இருந்தாலும் த்ரீ பாயிண்ட் செவன் அப்படிங்கிறது சிக்ஸ் தேர்ட்டி ஸ்லாட்க்கு நல்ல டிஆர்பி தான். பட் ஆனால் நான் எதிர்பார்த்தது இது ஒரு பெரிய ஹை வோல்டேஜ் ஆக்சிடென்ட் ட்ராக்கு என்னாகுமோ அப்படிங்கிற எல்லாரும் ஈகராக பார்த்துருப்பாங்க. பட் ஆனால் ஒரு ஒரு நாளும் அவங்க உயிர் பழச்சிருவாங்கிற நம்பிக்கையெல்லாம் வந்துருச்சு. அதனால் மக்கள் வந்து இதை அவ்வளோ பெருசாக எடுத்துக்கலையா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. எனிவேஸ், உங்களுடைய கருத்துக்கள். ஒரே ஒரு கமெண்ட் மட்டும் ஞாபகம் வந்தது, இந்த ட்ராக்லாம் நாங்கள் பார்க்கல லக்ஷ்மி, எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. மேபி அதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம். உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.